ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தினமணி நியூஸ் பேப்பரில் என்ன முக்கியமான விஷயம் பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுடுங்க. சரி, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மத்திய அமைச்சரவை ஒப்புதல், நடப்பு கூட்டத்தொடரில் தாக்கலாகிறது. ஸோ ஒன்றுபட்டு எதிர்ப்போம் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் குகேஷ் வந்து உலக சாம்பியன். வழிபாட்டு தலங்களில் ஆய்வு வழக்குகளுக்கு தடை. திருவண்ணாமலையில் இன்று மகாதீபம், தீப கொப்பரை மலைக்கு பயணம். தொடர் மழை, பூண்டி ஏரியிலிருந்து நீர் உபரிநீர் திறப்பு. சென்னையில் இடைவிடாத மழை, புறநகர் பகுதிகளில் கடும் பாதிப்பு. தென் மாவட்டங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்பு. டிசம்பர் பதினைஞ்சில் உருவாகிறது புதிய புயல் சின்னம். பொது இடங்களில் கட்சி கொடி கம்பங்கள் அகற்ற ஏன் உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது? உயர்நீதிமன்றம் கேள்வி. தர்ம யுகத்தை நோக்கி இந்தியாவை வழிநடத்துகிறார் பிரதமர் மோடி, ஆளுநர் ஆர் என் ரவி. பதிவுத்துறையில் நிகழ் நிதியாண்டு ரூபாய் பதினாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல். அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிட மத்திய அமைச்சரிடம் அண்ணாமலை வலியுறுத்தல். கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் பொங்கல் பரி மளிகை தொகுப்பு அரசு அறிவிப்பு. குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியீடு. So group two two A தேர்வு முடிவுகள் வந்து அந்த லிஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் பிடிஎஃப்பில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது அதோட வீடியோவை நான் டெஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டுறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், முப்பத்தி ரெண்டு கட்சிகள் ஆதரவு, பதினைஞ்சு கட்சிகள் எதிர்ப்பு. யாரையும் தாழ்த்தாத சமத்துவம் எண்ணம் வளர வேண்டும், வைக்கம் விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு. மாநில உரிமைகளை காப்பதில் கேரளா தமிழகம் முன்னுதாரணம், முதல்வர் பினராயி விஜயன். டெல்லி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்க திட்டம், அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிப்பு. ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் காலி பணியிடங்கள், மத்திய அரசு தகவல். பேரிடர் மேலாண்மை மசோதா மக்களவையில் நிறைவேற்றம். நீதிபதிகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், உச்சநீதிமன்றம். ரூபாய் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடியில் பனிரெண்டு சுகாய் விமானங்கள், பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம். தன்கர் நோட்டீஸ், சோரஸ் விவகாரங்களால் முடங்கியது மாநிலங்களவை. அரசமைப்பு சட்டம் குறித்து சிறப்பு விவாதம் மக்களவையில் இன்று தொடங்குகிறது. சாலை விபத்துகளில் உயிரிழப்பவர்களில் அறுபது பர்சன்டேஜ் பேர் பதினெட்டு டு முப்பத்தி நாலு வயது உடையவர்கள், மத்திய அமைச்சர் தகவல். நேபாள இராணுவ தலைமை நீ தளபதிக்கு இந்திய இராணுவ ஜெனரல் பதவி. காசாவில் உடனடி போர் நிறுத்தம், ஐநா தீர்மானத்துக்கு இந்தியா ஆதரவு. சீன முதலீட்டை பெற இந்தியா தயங்கக்கூடாது, நிதி குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி முக்கியமான நியூஸ் என்ன பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.